அனைவருக்கும் Divine Healerji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய காணொளி பிரமிடுகளும் அதன் ரகசியங்களும். பொதுவாக உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களை கவர்ந்த ஒரு மர்ம வடிவம் ஒன்று இருக்கிறது, அதுதான் பிரமிடு. எகிப்தில் வறண்ட பாலைவனத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலைத்து நிற்கும் அந்த பிரமிடுகள் இன்று மனித அறிவியலால் முழுமையாக விளங்க முடியாத அதிசயமாக இருக்கிறது. கல்லால் கட்டப்பட்ட மாபெரும் கோபுரங்கள் அவற்றின் மறைந்திருக்கும் ஒரு உயிராற்றல் ரகசியம். சில விஞ்ஞானிகள் இந்த பிரமிடுகளை எனர்ஜி கன்சீவர் என்று அழைக்கிறார்கள். ஆன்மீக ஆசான்கள் அதை தெய்வீக சக்தி கோபுரம் அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் அது உண்மையாக மறுக்க முடியாத ஒன்று. பிரமிடு வடிவம் ஆற்றல் ஒருங்கிணைப்பு கொண்டது. இதனால்தான் உலகத்தில் பல நகரங்களில் எகிப்தியர், மாயன், இன்கா, கெமட்டிக், இந்தியா சித்தர்கள் அனைத்து முக்கியமான ஆலயங்கள், தியான கூடங்கள் பிரமிடு வடிவம் அமைந்திருக்கிறது. எகிப்தில் கீசா பிரமிடுகள், பிரமிட் ஆஃப் சன்ப்ரா, மாயன்களின் கிச்சன் இத்ரா, இந்தியாவின் தியான மலைகள் இவையெல்லாம் ஒரே ஆற்றல் வடிவத்தை பிரதிபலிக்கிறது. சித்தர்கள் சொல்கிறார்கள், வடிவம் என்பது சக்தியின் கதவு என்று. அந்த கதவின் மிக சிறந்தது பிரமிடுகள். இந்த பிரமிடுகளை பொறுத்த வரைக்கும் 9 பிரமிடு ரொம்ப சக்தி வாய்ந்தது. 9 பிரமிடுகள் 9 ஸ்டெப்பு சேர்ந்துச்சுன்னா 81 பிரமிடு, அது இன்னும் ஒரு பெரிய சக்திகளமாக மாறும். இந்த 81 பிரமிடுக்கு மேலே ஒரு 9 பிரமிடு, 1 இன்ச்சு பிரமிடு வச்சோம்னா அது 90 பிரமிடாக மாறும். அதுக்கு மேலே ஒரு பிரமிடு வச்சோம்னா 91 பிரமிடாகும். இது சக்தி காலத்தில் மிகப்பெரிய சக்தி களமாக மாறக்கூடியது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற ஃபார்முலாக்கள் இதன் மூலமாக சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம இதை பயன்படுத்தி நிறைய அதிசயங்களை செஞ்சுருக்கிறோம். இதை நம்மளுடைய சிஷ்யர்கள், நம்முடைய மாணாக்கர்கள் நிறைய பேர்த்துக்கு இதனுடைய அமைப்பு, செயல்பாடு, இதை பயன்படுத்தக்கூடிய முறை இவைகளெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட 10 வருடங்களாக பாடம் நடத்திட்டு வரோம். ரேகி கிளாஸு கூட இந்த பிரமிடுகளையும் நம்ம வகுப்புகளாக நடத்திட்டு வரோம். பிரமிடுகள் ஒரு அதிசயமான வடிவம். இது காப்பரில் இருக்கக்கூடிய பிரமிடுகள் மட்டும்தான் வேலை செய்யும். மீதி எந்த பிரமிடுகளும் வேலை செய்யும், ஆனால் ஒரு 5% 10% இப்படி தான் வேலை செய்யும். 100% முழுமையாக வேலை செய்யக்கூடியது காப்பர் தான். ஏன்னா காப்பரனுடைய மாலிகுல் பிரமிடுனுடைய அமைப்பு கொண்டது. அதனால தான் காப்பர் வேலை செய்யுது. இல்லைன்னா வேலையே செய்யாது. எந்த ஒரு பிரமிடுகளும் பிரமிடுகள் அதிசயத்திலும் அதிசயமான ஒரு விஷயம். அட்டை பிரமிடுகள் இருக்குது, பிளாஸ்டிக் பிரமிடுகள் இருக்குது, இன்னும் நிறைய மெட்டீரியலில் பிரமிடுகள் செய்யலாம். எந்த வகையில் பிரமிடுகளை செஞ்சாலும் அது காப்பரில் செய்யும் பொழுது தான் அதில் வந்து சக்தி களம் மிக அபரீதமான சக்தி களத்தை கொண்டது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், காப்பரில் தெய்வீக சக்திகள் மிக அதிகம். காப்பர் இல்லாத இடமே கிடையாது. இன்னும் உதாரணமாக சொல்லப்போனால், நம்முடைய உடம்புல ஒரு துளி காப்பராவது, ஒரு துண்டு காப்பராவது எப்பயுமே இருக்கணும். என்ன காரணம்னா, பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் அந்த காப்பருக்கு இருக்குது. ஒரு சின்ன காப்பர் மோதிரமாவது நாம் அணியிறது மிகவும் சக்திகளமாக இருக்கக்கூடியது. நம்முடைய செயல்பாட்டை இன்னும் மிக துரிதமாகவும் 100% சக்ஸஸ்ஃபுல் பண்ணும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலைகள் அப்படின்னு ஒரு சிலர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியல அப்படின்றதுக்கும் இல்லை அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது அதை வந்து தெரிஞ்சுக்கணுன்னு முயற்சி செய்யாமே இல்லை, இதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க. 100%. ஏன்னா பைரா அப்படின்னு சொன்னால் நெருப்பு, மிட் அப்படின்னு சொன்னால் மத்திய பகுதி. இதனுடைய பெயரே நெருப்பு களம்தான் இது. இதுக்குள்ளே வைக்கப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் 100 ஆண்டுகள் எல்லாம் 1000 ஆண்டுகள்னாலும் கெடாது. அதில் அதாவது சேவிங் செஞ்ச பிளேடு வந்து ஒரு பயன்படாத ஒரு பிளேடை கூட அதுக்குள்ளே வச்சுட்டு ஒரு 10 நாள் கழித்து எடுத்தோம்னா 100% நல்ல அருமையாக சேவை செய்யக்கூடிய அளவுக்கு அதில் வந்து தானாகவே அதில் வந்து சக்தி ஏறிடும். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. இதில் வைக்கப்பட்ட மேக்னட்டிக்கல் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் செய்யலாம். இதில் நிறைய இந்த பிரமிடுகளுக்குள்ளே வச்ச தண்ணிகளை வந்து நாம் குடிக்கிறதுனால அல்லது நம்மளுடைய முகம் கை கால் கழுவுறதுனால கூட பொலிவுகள் ஏற்படுறது நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். இது மாதிரி நிறைய அதிசயங்கள் இதில் இருக்குது. சற்று ஆழமாக பார்த்தோம்னா, ஒரு பிரமிடு மேல் நோக்கி செல்ல அது நம் சிந்தனையை பூமியிலிருந்து வானத்தை நோக்கி இழுக்கக்கூடிய வடிவம் அது. இதனால் தான் பிரமிட்டின் தியானம் செய்வது மனம் தெய்வீக ஒளியில் இணைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சித்தபுருஷர்கள் சொல்கிறாங்க. ரைக்கி, பிராணிக் ஹீலிங், தியானம், யோகா, குண்டலினி யோகா அனைத்திலும் பிரமிடு வடிவம் சக்தி நிச்சயமாக பயன்படுத்தப்படுது. பிரமிடு என்பது ஒரு மந்திர வடிவம் அல்ல, அது ஒரு இயற்கையின் ஆற்றல், அது ஒரு அறிவியல் ஒழுங்கை பிரதிபலிக்கும் ஒரு கணித வடிவம். இதன் கோணம், அளவு, உயரம் அனைத்தும் ஆற்றல் சுழற்சிக்கு, எனர்ஜி ஃப்ளோவுக்கு பொதுவானதாக அமைந்திருக்கிறது. இதனால் பிரமிடினுடைய உச்சியில் ஒரு மைய ஆற்றல் புள்ளி உருவாகிறது. இதுவே பிரமிடு சக்தி, பைராமிடு அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து மனம், உடல், ஆன்மா மூன்றையும் ஒருங்கிணைக்கும் ஆற்றல் மையம் இது. இன்று நாம் பார்க்க போவது இந்த பிரமிடுகளின் வெறும் கற்கள் அல்ல, வெறும் உலோகம் அல்ல, இவை உயிரும் சிந்தனையும் ஆற்றலும் கொண்ட புனித வடிவம் என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதன் மூலம் நாம் எவ்வாறு அது ஒரு ஆறா, மன அமைதி, உடல் ஆரோக்கிய, தியானம் ஆகியவற்றை உயர்த்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
இந்த பிரமிடுகள் அப்படின்றது கிரேக்க சொல்லான பைராமிட், அக்னிக்களம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. அக்னி நடுவில் இருக்கும் அமைப்பு உயிர் சக்தியை ஒருங்கிணைக்கக்கூடியவன். உலகிலேயே பழமையான பிரமிடுகள் அப்படின்னு சொன்னால் எகிப்தில் இருக்கக்கூடிய கீஷா பிரமிடுகள் தான். மேலும் பிரமிடினுடைய வடிவம் வந்து காந்த அலைகள் மையப்படுத்தி சக்தியை அதிகரிக்கிறது. இதில் உள்ள ஆற்றல் மேல் நோக்கிய ஓட்டமாக அப்வார்டு ஸ்பைரல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இதற்கு. இது வந்து பிரமிட்டின் உச்சியில் தியானம் செய்வது ஆழ்ந்த மன அமைதியை தரக்கூடியது. பிரமிட்டின் வடிவில் தண்ணீர் வைக்கப்பட்டால் அதன் மூலக்கூறுகள் தூய்மையாகிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. வறுத்த உணவுகள், பழங்கள் ஆகிய பிரமிட்டில் வைக்கப்பட்டால் நீண்ட நாள் கெடாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இதில் இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், யோகிகள் பிரமிடு தியானத்தை மன அமைதிக்காகவும் ஆன்மீக எழுச்சிக்காகவும் செய்திருக்கிறார்கள். பிரமிடு வடிவமான தியான அறையில் மன அலைகள் சமநிலைப்படுத்தப்படுகிறது. இந்த பிரமிடுக்குள்ளே உட்காந்து நாம் என்ன கேட்டாலும் கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்முலாக்களெல்லாம் இருக்குது. நிறைய பேர் இதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சக்ஸஸும் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து புத்தக வடிவிலையும் போட்டிருக்கிறாங்க. சேலம் நகரத்தில் ஒரு அம்மா வந்து பிரமிடுக்குள்ளே உட்காந்து தன்னுடைய பேர குழந்தையினுடைய முடி வந்து மிக அடர்த்தியான கருப்பாக சுருள் முடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணாங்க. அவருடைய பேர குழந்தைக்கு வந்து முடி வந்து சுருள் சுருளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிடேஷனில் வந்து அவங்க வந்து பிரார்த்தனை வச்சாங்க. கிட்டத்தட்ட 48 நாட்கள் ஒரு மண்டலம் அவங்க வந்து பிரார்த்தனை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் இதை வந்து புஸ்தகத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய பேர குழந்தையினுடைய அவங்களுடைய வம்சத்தில் யாருக்குமே சுருள் முடி இல்லை. அந்த குழந்தைக்கு மட்டும் சுருள் சுருளாக அழகான கருமை நிற சுருள் முடிகள் அந்த பேர குழந்தைக்கு நாம் வந்து இருக்கிறத வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்தும் அவங்க வந்து புத்தகத்திலலாம் போட்டிருக்கிறாங்க, பத்திரிகையிலலாம் போட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இவைகளெல்லாம் எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வு செய்யப்பட்ட முடிவுகள் தான். அறிவியலும் ஆன்மீகமும் ரெண்டும் சேர்ந்தது தான் பிரமிடுகள். ஆன்மீகம் மட்டும் ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லி இது இப்படி தான் செய்யுது அப்படின்றது பிரமிடுகளில் இல்லை. அது ஒரு அறிவியல், அறிவியலிலும் உச்சநிலை அறிவியல், நானோ மைக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அறிவியல் இது. இந்த பிரமிடுகள், விளக்கு வைத்த வீடு வீண் போகாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி பிரமிடு வைத்த வீடும் வீண் போகாது. என்ன, அது ஒரு சக்தி களம். ஒரு கோயிலே நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் அது அர்த்தமாகிறது. நிறைய சக்திகள் வந்து நம்முடைய வீட்டுக்கு வந்து வாஸ்து விஷயங்களில் வாஸ்துக்கு வந்து எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிரமிடுகளை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. நாமளும் நிறைய வாஸ்து நிறைய வீடுகளுக்கு பார்த்து அங்கே எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பிரமிடுகள் 9 பிரமிடு, 81 பிரமிடு, 90 பிரமிடு, 91 பிரமிடு, இந்த மாதிரி பிரமிடுகளை வந்து வச்சு பூஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இதில் நிறைய வகைகள் வந்து ஸ்டெப்பு பிரமிடு இருக்குது, இதில் நிறைய வகைகள் இருக்குது. இந்த பிரமிடுகள் ஒரு பெரிய சக்தி களம் அப்படின்றதுனால பிரமிடுகள் வைக்கப்பட்ட பகுதியில் வான் சக்தியினுடைய ஆறாவானது அதிகமாக பரவி இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுது. வேறு ஒன்றும் இல்லை. ஏதாவது வாஸ்து குறைபாடுகள் இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு வீடு விற்பனையாகவில்லை, அல்லது வீடு நல்லா இல்லை, அல்லது வீடு வாங்க வேண்டும், எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் பிரமிடுகளில் வந்து வைக்கும் பொழுது மிக அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு ஒரு தாந்திரிகங்கள் இருக்குது. இந்த முக்கோணம் சைஸில் இருக்கக்கூடிய பேப்பரை வந்து மடிக்கும் பொழுது 5 முக்கோணமாக மாறும். அது ஒரு டெக்னிக்கலு. அதில் சிகப்பு மையால் எழுதணும். எழுதி நம்ம பிரமிடுக்குள்ளே வச்சுட்டு கோரிக்கை வைக்கணும். அதுக்கு பின்னாடி பிரமிடை பக்கத்தில் வச்சுக்கிட்டு காலை அந்தி செந்தியில் நம்ம மெடிடேஷன் பண்ணணும். அதுதான் நம்ம வேலை. நம்ம கேட்குறது மட்டும்தான் நம்ம வேலை. கொடுக்கறது பிரபஞ்சம், இயற்கை, இவை தான் கொடுக்க போகுது. அப்படி ஒரு கால் ஒரு மண்டலம் நாம் செஞ்சு கிடைக்கலன்னா அதை கொண்டு போயிட்டு மாடியில் கொண்டு போயிட்டு காப்பர் தட்டில் வச்சு அதை எரிச்சிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இது வரைக்கும் கிடைக்கல, இப்போ வர பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம நிறைய வகுப்புகளெல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் பயன்படுத்தி ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த பிரமிடுகள் பயன்படுத்துறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. இதில் pyramid chips, pyramid 1 inch pyramid, 2 inch pyramid, 3 inch pyramid, 5 inch pyramid, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் ஹோல் பிரமிடு அப்படின்ட்டு இருக்குது, ஸ்டெப்பு பிரமிடு அப்படின்ட்டு இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய அதாவது நெகட்டிவ் சக்திகளை வெளியேற்றத்துக்குரிய இந்த படிகார கற்கள், வீட்டுக்கு முன்னாடி கட்டக்கூடிய படிகார கற்களில் கூட பிரமிடுகளை வைக்கும் பொழுது மிக அற்புதமான வீட்டுக்கு வந்து எனர்ஜி இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஆரா ஸ்கேனர் மூலமாக அதை வந்து சர்ச் பண்ணும் பொழுது அது சரியான விடையை தான், நேர்மறையான சக்திகள் தான் இங்கே இருக்குது அப்படின்னு காட்டுது. எதிர்மறையான சக்திகள் இருந்தாலும் நேர்மறையான சக்திகளாக மாற்றக்கூடிய தன்மை இந்த பிரமிடுகளுக்கு இருக்குது. முக்கியமாக வாஸ்து சம்மந்தப்பட்டது. யாராவது ஒரு நிலம் வந்து நீண்ட நாட்களாக வந்து விற்க முடியல அப்படின்றதோ, அல்லது யாராவது ஒருத்தர் வந்து நான் நிலத்தை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல நிலம் அமையும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றவங்க பிரமிடுகளில் வந்து தியானம் பண்ணும்போது வீடு நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமே வந்து இயற்கை பிரபஞ்சங்கள் சம்மந்தப்பட்டது. இது நம்முடைய நம்பிக்கை சம்மந்தப்பட்டது, முக்கியமாக தெய்வீக நம்பிக்கை சம்மந்தப்பட்டது. பிரமிடுகள் அறிவியல் ஆன்மீகம் இரண்டும் கலந்தது. அதனால் அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. அதில் எந்தவித சந்தேகமும் பட வேண்டியதில்லை. இந்த பிரமிடுகள் அப்படின்றது வந்து மூன்றாம் கண் தேடை செயல்பாட்டை ஊக்குவிக்கும் வடிவமாக கூட நம்ம பார்க்கலாம். இதன் உச்சி சகசர சக்கரத்தின் குரோன் சக்கரா அப்படின்னு சொல்லாங்க. அந்த சக்தியை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரமிடு சக்தி நம்முடைய ஆறாவட்டத்தை சுத்தப்படுத்துகிறது. நம்முடைய உடம்பினுடைய ஆறாவை அதிகப்படுத்திக்க முடியும். இது ஆரா ஸ்கேனர் மூலமாக நம்ம அதை அளவிட முடியும். இதுக்காக கருவிகளெல்லாம் இப்போ வந்துடுச்சு.
பிரமிடுகள் வடிவம் ஆற்றல் ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய இயற்கையான வடிவமாக கருதப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நாசா, ரஷ்ய விஞ்ஞானிகள், இன்னும் நிறைய நாட்டினுடைய விஞ்ஞானிகள் பிரமிடுகளின் பல சோதனைகளை செய்திருக்கிறார்கள். அவர்களின் ஆய்வுகள் பிரமிட்டில் வைக்கப்பட்ட விதைகள் விரைவாக முளைக்கின்றன. இதனால் பிரமிடு வடிவம் உயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எகிப்தியர்கள் பிரமிட்டை அமரத்துவத்தின் கதவு அப்படின்னு சொல்லுவாங்க. மாயன் நகரங்களில் இதே போல பிரமிடுகள் தெய்வீக வழிபாடு மையமாக இருக்கிறது. இந்திய சித்தர்கள் தங்களது தியான குகைகளையும் பிரமிடு வடிவத்தில் அமைத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை பதஞ்சலி மலை, கைலாயம் போன்ற மலைகளின் பிரமிடு வடிவம் இருக்கிறது. இதனால் மலை தியானம், ஆன்மீக எழுச்சி எளிதாக நமக்கு கிடைக்கிறது. ரேக்கி மற்றும் பிராணிக் ஹீலிங்கில் பிரமிடு சக்தி உபயோகப்படுத்தப்படுகிறது. நோயாளிகள் தங்கள் நெருக்கடியை குறைக்க பிரமிடு தியான அறையில் அமரலாம். மனை வீட்டில் சிறிய பிரமிடுகளை வைத்தால் ஆற்றல் சமநிலை ஏற்படும். படுக்கை அறையில் பிரமிடு வைத்தால் உறக்கத்தை மேம்படுத்த முடியும். இதனால் மன அழுத்தம், பயம், எதிர்மறை சக்திகள் குறையும். பிரமிடுகளின் வடிவம் பூமியின் காந்த துருவத்துடன் ஒத்திசைவாக இருக்கிறது. இதில் உள்ள சரியான கோணங்கள் 52 டிகிரி ஆற்றல் மையத்தை நேராக உயர்த்துகிறது. இதனால் பிரமிட்டில் உள்ள எதுவும் சூட்சும சக்தி கதிர்கள் பெற்றுக்கொள்கிறது. பிரமிடுகள் சக்கரா தத்துவத்தின் வடிவில் அமைக்கிறது. ஸ்ரீசக்கரத்தினுடைய தத்துவத்தில் தான் இது இருக்குது. இதனால் தான் இதை தெய்வீக வடிவம் என்று கூட சொல்கிறாங்க. பிரமிட்டில் தியானம் செய்யும் பொழுது வெப்பம் அல்லது ஒளி உணர்வு ஏற்படும். சிலர் மிதக்கும் உணர்வு, மின்சாரம் போல் ஓடும் அதிர்வு இவெல்லாம் உணரப்படும். இது நம் நரம்பியல் அமைப்பின் ஆற்றல் ஓட்டம் சமநிலை அடைவதற்கான அடையாளம். இது தியானம் முடிந்த பின் மனம் நிதானமடைந்து தெளிவு பெறுகிறது. நீண்ட நாள் தியானம் செய்தால் பிரமிடுகள் உங்கள் ஆறாவை நிரந்தரமாக தூய்மைப்படுத்திவிடும். இப்படி நிறைய ரகசியங்கள் இருக்குது. இந்த பிரமிடுகள் பற்றி நம்முடைய பயணம் இப்போது முடிவை நோக்கி வந்தாலும் இதில் ஆற்றல் நம் உள்ளத்தை இன்னும் தழுவிக்கொண்டு தான் இருக்கிறது. உலகம் பல நகரங்களை அழித்தாலும் பிரமிடுகள் நிலைத்திருக்கிறது. உயிருள்ள ஆற்றல் வடிவம் அது. விஞ்ஞானம் அதை எனர்ஜி சேம்பர் அப்படின்னு சொல்லுகிறது. ஆன்மீகம் அதை தெய்வீக ஒளிக்கோபுரம் அப்படின்னு சொல்லுது. பிரமிடுகள் என்பது வானமும் மண்ணும் இணைக்கும் ஒரு பாலம். இதில் நாம் இருக்கும்போது நம் மனம் பூமியில் இருந்தாலும் நம்முடைய ஆன்மா வானத்தில் பறக்கிறது. இதை புரிந்தவர்கள் தான் பிரமிடு தியானத்தின் பேருணர்வை அனுபவிக்கிறார்கள். பலருக்கு புதிய சிந்தனை, தெளிவு, ஆனந்தம், மன அமைதி இதெல்லாம் கிடைக்குது. பிரமிட்டின் கீழ் தியானம் செய்பவர்கள் தங்களின் அச்சம், துயரம், களைப்பு அனைத்தையும் விடுகிறார்கள். இதன் காரணமாக பிரமிடின் வடிவம் நம் ஆற்றல் மையத்தை சமநிலைப்படுத்துகிறது. உங்கள் வீட்டில் சிறிய பிரமிடாக இருந்தாலும் சரி, பெரிய பிரமிடாக இருந்தாலும் சரி, தியான அறையில், பிரார்த்தனை அறையில் வச்சு நீங்கள் தியானம் செய்யும் பொழுது மனதின் எரிச்சலை நீக்கி சாந்தத்தை உண்டாக்கி கொள்ள முடியும். இது வெறும் நம்பிக்கை அல்ல, ஆயிரக்கணக்கான சோதனைகள் அதனுடைய முடிவுகளும் இதை நிரூபித்து காட்டியிருக்கிறது. நாம் இன்றும் எகிப்திலிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்கிறோம். ஆற்றல் வடிவத்தை மதித்தால் பிரபஞ்சம் உங்களை ஆதரிக்கும் அப்படின்றத நாம் நிச்சயமாக ஒத்துக்கொள்ள தான் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.